இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளியில் தேடி அலைகிறார்கள். ஆனா ஒவ்வொருவரின் மகிழ்ச்சியும் அவங்க அவங்களுக்குள்ளதான் இருக்குது. இந்த கருத்தை மையமா வச்சு நாம ஒரு கதையை கேட்கலாமா? வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அகிலா. இது கதை கேட்கும் நேரம். ஒரு புத்த மடாலயத்துல ஒரு துறவி கிட்ட ஒரு சீடன் கேள்வி கேட்டான். குருவே, இந்த உலகத்துல ஏழையும் இருக்கான், பணக்காரனும் இருக்காங்க. ஆனா அவங்க சந்தோஷத்தை தேடி தேடி அலைகிறாங்க. அவங்க தேடும் சந்தோஷம் எங்கே கிடைக்கும் சொல்லுங்க குருவே அப்படின்னு கேட்டான். அதுக்கு குரு ஒரு கதை சொன்னாரு. ஒரு பிச்சைக்காரன் கோவில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் சின்ன வயசுல இருந்தே இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கும் வயசாயிருச்சு. அதே இடத்துல தான் அன்னையில இருந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் வயோதிகம் காரணமா செத்து போயிட்டான். அவன் இருந்த இடம் மிகவும் குப்பையாக இருந்தது. குப்பையை காலி பண்ணி அந்த இடத்த மக்கள் சுத்தப்படுத்திட்டாங்க. கோவில்ல விரிவாக்கும் வேலை நடந்தது. அப்போ அந்த பிச்சைக்காரன் உட்கார்ந்த இடத்தையும் தோண்டி வேலை பார்த்தாங்க. அவன் உட்கார்ந்த இடத்தை தோண்டும் பொழுது ஒரு புதையலா பானை கிடைச்சது. அந்த பானைக்குள்ள நிறைய தங்க காசுகள் இருந்தது அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சாரு குரு. சீடனுக்கு ஒண்ணுமே புரியல. குரு கிட்ட நான் கேட்ட கேள்விக்கும் நீங்க சொன்ன இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டான். அதுக்கு குரு, இது ஒரு பிச்சைக்காரனின் கதை மட்டும் கிடையாது. வாழ்க்கையில சந்தோஷத்தை தேடும் ஒவ்வொரு மனிதனின் கதைதான் இது. சந்தோஷம் வெளியில உள்ள ஏதோ ஒரு பொருள் கிட்டவோ ஏதோ ஒரு நபர்கிட்டவோ இல்லை. சந்தோஷம் அவங்க அவங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது தெரியாமல் தான் மகிழ்ச்சியை தேடி ஒவ்வொரு மனிதனும் அலைகிறான். அது எங்கேயும் இல்லை, அவங்க அவங்க மனசுக்குள்ளதான் இருக்குது. இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.